இப்ப பவுலுக்கு தீர்க்க தரிசனம் அகபு சொல்றாரு, ஆஹ் நீ எருசலேமுக்கு போகக்கூடாது, எருசலேமுக்கு போகக்கூடாதுன்னு பவுல ஆவியில கண்ட்ரோல் பண்ற ஒரு தீர்க்க தரிசனம் பவுலுக்கு நேரா வருது. அவர் சொல்றாரு, ஸ்ட்ராங்காவே சொல்றாரு, இந்த பச்சைகளை உடைய மனுஷனை கைகளையும் கால்களையும் கட்டி கொண்டு எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் ஒப்பு கொடுப்பார்கள் அப்படின்னு. நல்லா கவனிங்க, ஆண்டவர் வந்து ஆஹ் பவுலுக்கு தீர்க்க தரிசனமா சொன்னாலும் பவுலினுடைய இருதயத்துல ஒரு தாட் இருக்கு, நான் வந்து எப்படினாலும் எருசலேமுக்கு போகணும், நான் வந்து எப்படினாலும் எருசலேம்ல போய் அந்த பண்டிகையில எருசலேம்ல இருக்கணும் அப்படிங்கிறது பவுலினுடைய எண்ணம். இப்ப நல்லா கவனிங்க, பவுலினுடைய இருதயத்துல கர்த்தர் கொடுத்த அந்த எண்ணத்தை பவுல் வந்து எத்தனை தீர்க்க தரிசனங்கள் வந்தாலும், அகைன்ஸ்டா மனுஷங்க பேசினாலும், அகைன்ஸ்டா காரியங்கள் வந்தாலும் அதை மாத்தல. அந்த அதுல இருந்து பவுல் பின்வாங்கல. காரணம் என்னன்னா, பவுலினுடைய இருதயத்துல தெளிவா தெரியுது, இது கர்த்தர் கொடுத்தது, இது கர்த்தர் அருளின தரிசனம், இது கர்த்தருடைய நடத்துதல், இது கர்த்தர் என்னை நடத்துறாரு அப்படின்னு. அப்ப ஒரு தீர்க்கதரிசியே வந்து நீ எருசலேமுக்கு போக கூடாது, நீ எருசலேமுக்கு போனா பிரச்சனை அப்படின்னு பவுல் கிட்ட சொன்னாலும் பவுல் அதுல இருந்து பின்வாங்கல, பவுல் அதுல இருந்து மாறல. காரணம் என்ன தெரியுமா? பவுலினுடைய இருதயத்துல ஆவியானவருடைய நடத்துதல் இருக்குது. நான் எருசலேமுக்கு போறது கர்த்தருடைய சித்தம், நான் எருசலேமுக்கு போறது ஆண்டவருடைய தீர்மானம். அப்ப பவுலுக்கு சொல்றாங்க, நீ அங்க போனா கொலை செய்யப்படுவ. அப்ப பவுல் சொல்லுவாரு, பரவாயில்ல, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் மரிக்கிறதற்கும் தயாரா இருக்கேன். இப்ப நல்லா கவனிங்க, உங்களுக்கு கர்த்தர் பேசும்போது ஆஹ் அதுக்கு எதிரா சூழ்நிலைகளோ மனுஷங்களோ யாரு, ஒருவேளை தீர்க்க தரிசனம் எருசலேமுக்கு போயிட்டார், எருசலேமுக்கு பவுல் போன உடனே எருசலேம்ல குறித்து சாட்சி கொடுக்கிறார். இப்ப நல்லா கவனிங்க, அவருக்கு சொன்ன அத்தனை தீர்க்க தரிசனங்களும் எருசலேமில நிறைவேறுச்சு. ஆஹ் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறாம இல்ல, பவுலுக்கு சொன்ன அத்தனை தீர்க்க தரிசனங்களும் எருசலேமில நிறைவேறுச்சு. பட் ஆனா பவுல் அதுல இருந்து பின்வாங்கல. அவருக்கு தெரியுது, கர்த்தர் என்னை எருசலேமுக்கு போக சொல்லியிருக்கார், கர்த்தர் என்னை எருசலேம்ல சாட்சி கொடுக்க சொல்லியிருக்கார், கர்த்தர் என்னை எருசலேம்ல ஆண்டவரை மகிமைப்படுத்த சொல்லியிருக்கார். இப்ப பவுல் அந்த எருசலேம்ல கால் வச்ச உடனே அங்க பவுலை விரோதிக்கிற சில மனுஷர்கள் பவுலை விரோதிச்சாங்க, பவுலை கட்டுனாங்க, புறஜாதியர் கையில ஒப்பு கொடுத்தாங்க, பெரிய கலக்கம் வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, தீர்க்க தரிசனங்கள் அத்தனையும் நிறைவேறுச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணு, பவுல் அந்த இடத்துல கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கும் போது, கர்த்தருக்காக வைராக்கியமாய் பேசும்போது, கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கும் போது கர்த்தர் அதை பிளஸ் பண்ணார். நல்ல கவனிங்க, இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், அப்போஸ்தலர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை எடுத்து வாசிச்சு பார்த்தா, அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன் கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். இப்ப நல்லா கவனிங்க, பவுலுக்கு ஆண்டவர் சொல்லும் போது ஆஹ் என்ன சொன்னாரு? நீ ஏன் எருசலேமுக்கு வந்த? நீ ஏன் எரு எவ்வளவோ தீர்க்க தரிசனங்கள் உனக்கு சொன்னல, நீ ஏன் எருசலேமுக்கு வந்த? நீ ஏன் எருசலேம்ல இப்படி பேசுன? ஏன் இப்படி எருசலேம்ல கஷ்டப்படுற? அப்படி சொல்லல. பவுல் எருசலேமுக்கு வந்தபோது பவுலுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களின்படி அத்தனை பாடுகள் வந்தது உண்மைதான். பட் ஆனா அந்த பாடுகளுக்கு மத்தியிலும் பவுல் தீர்க்க தரிசனம் சொல்லி அந்த சாட்சியை சொல்லி கர்த்தரை எருசலேம்ல மகிமைப்படுத்தின அந்த ராத்திரியில, இப்ப நல்லா கவனிங்க, இந்த இடத்துலதான் கர்த்தருடைய கிரியைகள் இருக்குது. அவர் சொல்றாரு, அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன் கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்கணும். இப்ப நல்லா கவனிங்க, எவ்வளவு அழகா ஆண்டவர் பேசுறார். ஆஹ் அப்ப அகபு தீர்க்கதரிசி சொல்லும் போது நீ எருசலேமுக்கு போக கூடாது, கச்சைகள் கா இப்படி எல்லாம் கட்டி ஒப்பு கொடுப்பாங்க அப்படின்னு பவுல் பயப்படல. பவுல் அதை நினைச்சு கலங்கல. பவுலுக்கு ஒரு லீடிங் இருந்தது, என் நான் எருசலேமுக்கு போறது தேவனுடைய திட்டம். இப்ப நல்லா நீங்க கவனிங்க, உங்களுடைய பிசினஸ்ல அல்ல உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களுடைய ஊழியத்துல ஆஹ் அகைன்ஸ்டா பேசுற எத்தனையோ பேர் மனுஷங்க வந்து உங்களுக்கு ப்ராஃபஸி மாதிரி சொல்லுவாங்க, நீ இத இத பண்ணேன்னா கஷ்டப்படுவ, நீ இதை செஞ்சேன்னா உனக்கு கஷ்டம் வரும், இதுல நீ பாடுபடுவ, இதுல உனக்கு ஒர்க் ஆகாது, இது உனக்கு வராது, இதுல நீ முன்னேற மாட்ட. எத்தனை விஷயங்கள் அவங்க ஆவியானவர் பேசுற மாதிரியே பேசுவாங்க. அவங்க ஆவியானவர் எனக்கு சொன்னாருன்னே கூட சொல்லலாம். நல்லா கவனிங்க, உங்களுடைய ஆவி, நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றவர்களானால் நீங்க தேவனுடைய ஆவியில நடத்தப்படும் போது ஒரு பெரிய கிளாரிபிகேஷன் உங்ககிட்ட இருக்கும். கர்த்தர் எனக்கு இந்த பாதையை வச்சிருக்கார், கர்த்தர் என்னை இதுல நடத்துறார், கர்த்தர் என்னை இதுல கொண்டு போறார். எவ்வளோ தடைகள் இருந்தது, போராட்டங்கள் வந்தது, ஆனாலும் அதுல டிராவல பவுல் விடல. காரணம் என்னன்னா, பவுலுக்கு தெரியும் நான் எப்படினாலும் எருசலேம்ல இருக்கணும். இந்த ராத்திரி வேளையில நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த வருஷத்துல ஆண்டவர் நம்மை நடத்த போகிறார். ஆஹ் ஆண்டவர் இந்த வருஷத்துல நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறது, ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் தருவேன்னு சொன்னவர் எப்படி தருவார்? நம்மளை நடத்துவார், நம்மளை அருமையாய் வழி நடத்துவார். நீ இதை செய், இதை செஞ்சா உனக்கு ஆசீர்வாதம், இது இத இதுல நீ டிராவல் பண்ணா இதுக்கு உனக்கு ஆசீர்வாதம், இந்த காரியங்கள் உனக்கு இருந்த ஆசீர்வாதம், எல்லாத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு நடத்தி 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 ஆவியில ஏவி ஏவி. இப்ப பிள்ளைகளை படிப்பு காரியமா நீ இந்த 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 படிப்பை நீ படிக்க வை, இந்த ஸ்கூல்ல சேரு, இந்த இடத்துக்கு போ, இந்த காரியத்தை உன் பிள்ளைகளுக்கு செய். தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் இந்த வருஷத்துல நமக்கு இருக்கும். பரிசு நாம் நிரம்பி இருக்க போறோம். பவுலுக்கு எத்தனையோ தீர்க்க தரிசனங்கள் தான், அது உண்மைதான். பட் ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி பவுல் போய் எருசலேம்ல சாட்சி கொடுக்கும் போது அந்த இடத்துல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா அப்போஸ்தலர் இருபத்தி மூணு பதினொன்னுல இருக்கும், அன்று ராத்திரியிலே, அதாவது பவுல் சாட்சி கொடுத்த அன்னைக்கு ராத்திரியே கர்த்தர் பவுலின் அருகே நின்று. நல்லா கவனிச்சு பார்த்தா கர்த்தர் பவுலோடு சொப்பனத்துல தோன்றி, கர்த்தர் பவுலோடு தரிசனம் பண்ணி, அப்படியெல்லாம் இல்ல. பிரத்யட்சமா பவுல் ஃபீல் பண்றாரு. கர்த்தர் பவுலின் அருகே நின்று அவர் சொல்றாரு, பவுலே திடன் கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல அப்படின்னு அவருக்கு சந்தோஷம். ஆஹ் உனக்கு நான் நான் தான் சொன்னேன், ஆவியானவர் சொல்லாம எந்த தீர்க்க தரிசனமும் வராது. அப்படியே ஆவியானவர் அகபுவை கொண்டு பேசினால், எத்தனை மனுஷங்களை கொண்டு பேசினாலும் நீங்க வந்து நீ எனக்காக நின்ன பத்தியா? அப்ப அதை குறித்து இயேசு சந்தோஷப்படுறார். கர்த்தர் பவுலின் அருகே நிற்கிறார். அவர் சொல்றாரு, நீ திடன் கொள், நீ இங்க மட்டுமல்ல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும். ரொம்ப நல்லா கவனிங்க, இந்த வருஷத்துல ஹோலி ஸ்பிரிட்டினுடைய வழி நடத்துதல் நம்மளுக்கு பலமா இருக்கும். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் உங்களுக்கு கர்த்தர் வச்சிருக்கிற நன்மைகளை, உங்களுக்கு கர்த்தர் வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை கரெக்டா கர்த்தர் உங்களுக்கு தரும்படியா நடத்துவார். ஆவியானவர் இந்த வேலையில பலமாய் நம்மை நிரப்ப போகிறார். ஆஹ் இதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுதல். சிமியோன் வந்து ஆஹ் கர்த்தராகிய இயேசுவை நீ காணும்பா என்று அவனுக்கு வாக்கு கிடைச்சது. ஆனா ஒன் டே ஆவி ஏவுதலினால சிமியோன் தேவாலயத்துக்கு போனார். அப்படின்னா ஆஹ் யோசேப்பும் மரியாளும் எந்த நாள்ல குழந்தை இயேசு குழந்தையா இருக்கும்போது தூக்கி கொண்டு வந்தாங்களோ அதே நேரத்துல கரெக்டா ஆவி ஏவுதலினால சிமியோனையும் கர்த்தர் அங்க கொண்டு போனார். அப்படின்னா இந்த டிவைன் கனெக்ஷன், ஆண்டவர் நம்மை தெளிவா நடத்துவார். ஆவியானவர் நம்மை நிறைவாய் நடத்துவார். ஆவியின் ஏவுதலினாலே அவன் தேவாலயத்துக்கு போனான். அப்படின்னா ஆவியின் ஏவுதல் வரும்போது கர்த்தருடைய கிரியைகள் வெளிப்படும். ஆவியானவர் நம்மை ஏவ தொடங்கினார். பைபிள் சொல்லும், சிம்சோனை ஆவியானவர் ஏவ தொடங்கினார். அப்படின்னா கரெக்டா அந்த இடத்துக்கு நேரா ஆஹ் சிம்சோன் போறதுக்கு ஒரு வழி. இப்ப இந்த ஆசீர்வாதங்கள், இந்த வாக்கு தத்தங்கள், கர்த்தர் உங்க நமக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள், தரிசனங்கள் எப்படி நிறைவேறணும்? ஆவியானவர் நடத்தணும். ஹோலி ஸ்பிரிட்டினுடைய அந்த ஆளுகை, ஹோலி ஸ்பிரிட்டினுடைய அந்த ஆதிக்கம், ஹோலி ஸ்பிரிட்டினுடைய அந்த வல்லமை நம்ம கிட்ட பலமாய் வெளிப்படும் போது ஆவியானவர் பலமாய் நம்ம நடத்துறத நம்ம பார்ப்போம். இந்த வருஷத்துல பரிசுத்த ஆவியானவர் நம்மை அருமையாய் நடத்த போகிறார். அந்த ஆவியின் ஏவுதல், ஆவியின் வழி நடத்துதல். எத்தனை தீர்க்க தரிசனங்கள் பவுலுக்கு வந்துச்சு, எத்தனை பேர் அழுதாங்க, நீ எருசலேமுக்கு போக கூடாதுன்னு பவுலுடைய கழுத்தை கட்டிட்டு அழுதாங்க. ஆனா பவுல் டிசைட் பண்ணிட்டாரு, ஆஹ் இதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது, என்ன நடந்தாலும் நான் எருசலேமுக்கு போவேன். இதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு தேவனுடைய ஆவியானவர் நடத்துகிற ஒரு வழி. ஆஹ் மனுஷங்க சொல்லுவாங்க இது உனக்கு செட் ஆகாது, மனுஷங்க சொல்லுவாங்க இது உன்னோட வே கிடையாது, மனுஷங்க சொல்லுவாங்க இந்த இடத்துல எல்லாம் உன் பிள்ளைய நீ படிக்க வைக்கிறது பெரிய விஷயம், மனுஷங்க சொல்லுவாங்க இந்த ஆசீர்வாதம் இதெல்லாம் பெரிய காரியம்பா அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா அவங்க தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கலாம், ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளாவே இருக்கலாம். பட் ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அதற்கு மேல ஒரு கெப்பாசிட்டி பவுலுக்கு இருந்துச்சு. நீ என்ன தீர்க்க தரிசனம் வந்தாலும் கர்த்தர் என்கிட்ட சொல்லிட்டாரா அது நடக்கும், கர்த்தர் என்கிட்ட பேசிட்டாரா அது நடக்கும். இந்த ஒரு டிசிஷன் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா ஆஹ் இப்ப நல்லா கவனிங்க, இந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் கேட்டு பவுல் ஒருவேளை ரைட்டு நம்ம பரவாயில்ல சேஃப்டியா இருப்போம்னு அங்கே இருந்திருந்தா கர்த்தர் பேசியிருக்க முடியாது. ஒரு தரிசனம் ஆண்டவர் பாராட்டுவார். பவுல் பக்கத்துல நின்னு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். இயேசு பவுல் நடிகார் என்று சொல்வாரு, நீ பயப்படாத பவுல், திடன்கொள், நீ எருசலேம்ல சூப்பரா சாட்சி கொடுத்த, அதே மாதிரி நீ ரோமாவிலே சாட்சி கொடுத்த. ஓ, ஆண்டவருடைய உள்ளம் மகிழ்ந்து பவுலை பாராட்டுகிற ஒரு கிருபை பவுலுக்கு வெளிப்படுது. அந்த நிலையில நாம புரிஞ்சுக்கணும். ஆஹ் வாக்கு தத்தங்களை வச்சு ஜெபிக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, ஆஹ் நீ இதெல்லாம் சரியா வராது, இதெல்லாம் பெரிய காரியம், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க தேவனுடைய ஆவியினால நடத்தப்படும் போது, ஆஹ் தேவனுடைய ஆவியானவர் நம்மை நடத்தும் போது கரெக்டா நம்மளை லீட் பண்ணுவார், கரெக்டா நம்மளுக்கு காரியங்களை செட் பண்ணுவார். அது எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு பெரிய காரியங்களா இருந்தாலும், ஆஹ் பவுல் தாண்டி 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 சும்மா சாட்சி கொடுக்கல. பவுலினுடைய உயிருக்கு போராடுகிற அளவுக்கு மனுஷங்க போராடினாங்க பவுல் கூட. பட் ஆனா பவுல் அதுல இருந்து வெளியே வரல, பவுல் அதை குறித்து யோசிக்கல. இந்த வேலையில ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க ஆஹ் கர்த்தர் உங்களை லீட் பண்றாரா, உங்க பிள்ளைகளை குறிச்சு படிப்பை குறிச்சு லீட் பண்றாரா, ஆண்டவர் உங்க பிசினஸை குறிச்சு லீட் பண்றாரா, யாரை பத்தியும் யோசிக்க கூடாது. கர்த்தர் நம்மளுக்கு கூட இருக்கிறாரா, கர்த்தர் அவருடைய ஆவியானவர் நம்ம நடத்துறா, அவ்வளவுதான். அதுல போய்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் என்னை நடத்துறார், என் கூட வருவார். ஆண்டவர் நீங்க செய்யும் போது உங்க கூட அழகா பேசுவார். ஆஹ் எல்லாரும் கண்களை மூடி இந்த வேலையில இந்த ஹோலி ஸ்பிரிட்டினுடைய ஆதிக்கம், இந்த ஹோலி ஸ்பிரிட்டினுடைய ஆவியானவருடைய ஆளுகை பலமா இந்த வருஷத்துல இறங்கும்படி அப்படி எல்லாரும் கண்களை மூடி ஆவியானவருடைய பிரசன்னம் உங்க மேல இறங்கட்டும். ஒரு தெய்வீக அபிஷேகம் இந்த வேலையில. ஓ ரிபாலா ஷாதோனா ரேகாதுரி லேபானா ரந்தன மனா லஷானா ஹாதுனி, எல்லாருடைய அருகிலும் இயேசு இருக்கிறார். பூமி எங்கும் உலாவுகிற அவருடைய கண்கள் இந்த வேலையில உங்களை காணினால், பூமி எங்கும் உலாவுகிற பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை ஆஹ் இந்த வேளையிலே நம்ம மீது இறக்கிறபடினால் ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை பலமா இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, அவர்களை சுகமாக்கும். எல்லா குழப்பங்களும் இயேசுவின் நாமத்துல வெளியேறட்டும். இந்த வேளையில உம்முடைய தெய்வீக பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். ஆண்டவரே, உம்முடைய தொடுதல் உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்கட்டும். உம்முடைய தொடுதல் உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்கட்டும். எஸ், ஆவியானவருடைய வல்லமை பலமா இறங்கி கொண்டிருக்கிறதற்காய் நன்றி அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் தொடுகிறதற்காய் நன்றி. நீர் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பிரசன்னத்தை வைக்கிறதற்காய் நன்றி அப்பா. அவர்களுடைய நரம்புகள் நம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி. எல்லா பலவீனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்துல வெளியேறட்டும். ஆண்டவரே, அவர்களுடைய ரத்தத்துல உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அவர்களுடைய ரத்தத்துல உம்முடைய சுகம் இறங்கட்டும். அவர்களுடைய ரத்தத்துல உம்முடைய ஆரோக்கியம் இறங்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகள் மேல் கடந்து வரட்டும். உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்.
Thank you Holy Spirit. ஆண்டவரே, இந்த நேரத்துல கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் மேல நீர் உம்முடைய தழும்புள்ள கரத்தை வைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவர்களை ஆச்சரியப்படும்படியான வாசல்களை திறக்கும்படியாய் உம்முடைய கரம் இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அவர்களுக்கு எந்த இடத்துல இருந்து ஆர்டர் வரணுமோ அந்த இடத்துல இருந்து ஆர்டர் வரட்டும் சுவாமி. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் எந்த ஸ்தலத்தை சுதந்திரிக்கணுமோ அந்த ஸ்தலத்தை சுதந்திரிக்கும்படியான கிருபைகள் வெளிப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய அத்தனை நன்மைகளும் இயேசுவின் நாமத்துல வரட்டும். தடைகள் எல்லாம் முட்டையட்டும் இந்த நேரத்துல. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக இயேசுவின் நாமத்துல. ஆண்டவரே, இந்த நேரத்துல உம்முடைய ஜீவன் இறங்கட்டும், கர்ப்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், எல்லா வலிகளும் வேதனைகளும் தடைகளும் இயேசுவின் நாமத்துல நீங்கட்டும். விசேஷமா ஆண்டவரே, எங்க குடும்பத்தில் உள்ள சிறு பிள்ளைகள் மேல உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இறங்கட்டும் அப்பா. விசேஷமா இந்த நாட்கள்ல சிறு பிள்ளைகளை குறிவைத்து போராடுகிற எல்லா பிசாசின் வல்லமைகளுக்கும் எங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய தீர்க்க தரிசிகளாக, உம்முடைய தீர்க்க தரிசினிகளாக அப்படிப்பட்ட அபிஷேகத்தை எங்க குட்டி பிள்ளைகள் மேல ஊற்றுவீராக, எங்க குடும்பத்தின் பிள்ளைகள் மேல ஊற்றுவீராக. இந்த நேரத்துல அவர்களை ஞானத்தின் ஆவியினால நிரப்புவீராக சுவாமி. நீர் அப்படி ஆளுகை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you, God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் இதே மாதிரி ஒரு மீட்டிங்ல சந்திப்போம். அதுவரையிலும் கிருபை நம்மளோடு கூட இருக்கட்டும். Thank you, God bless you.